கடந்த ரெண்டு மூணு நாளாக போயிட்டு இருந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெற்றிமாறனுக்கும் தனுஷுக்கும் பயங்கரமான பிரச்சனை. அப்புறம் வந்து இவ்வளோ கோடி கேட்குறாரு, வடசென்னை டூ எடுக்கிறதுல அவருக்கு விருப்பம் இல்லை. சிம்பு வந்து வெற்றிமாறன் கூட சேர்ந்ததில் சுத்தமாக வந்து தனுஷ் விரும்பவே இல்லை. இத்தனை கோடி நஷ்டஈடு கேட்குறாரு, அத்தனை கோடி வந்து அவர் வந்து கேட்க போகிறாரு. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் வந்துகிட்டு இருந்தது. எனக்கு இதில் துளி கூட நம்பிக்கையே இல்லை. வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நம்பிக்கை இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெற்றிமாறன் தமிழ் சினிமாவில் மோஸ்ட் வாண்டட் டைரக்டர். ஒரு காலத்தில் நார்த்துலேருந்து வந்தால் யார் டைரக்ஷனில் நடிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா மணி சார், சங்கர் சார் அப்படின்வாங்க. இன்றைக்கி வந்து வெற்றி சார் அப்படின்ற அளவுக்காக இருக்குது. அது வெற்றிமாறனுடைய தனித்திறமை. அதையெல்லாம் தாண்டி ஒரு படைப்பு இலக்கியத்தை, ஒரு நாவலை, ஒரு சிறுகதையை சினிமாவாக, அதுவும் வெற்றி படமாக மாற்றுவது மிக சாதாரண விஷயமே கிடையாது. அங்கே தான் வெற்றிமாறன் நிற்கிறார். அதையெல்லாம் தாண்டி தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்கான அந்த பாண்டிங் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது நான் நான் ப இந்த இந்த வீடியோ வந்த பிறகு சில பேர்கிட்ட கேட்டேன் நான். தனுஷ் தரப்புலையும் வெற்றிமாறன் தரப்புலையும் விசாரித்தேன். ஆனால் இன்றைக்கி வெற்றிமாறனே ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். அவ்வளோ தெளிவான ஒரு வீடியோ அது. இதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த வீடியோவில் சொல்கிற ஒரு மேட்ரு வந்து, என்னை யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி எதையும் செய்ய முடியாது. என்னை வந்து இது இவ்வளோ சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக முடிச்சு கொடுங்க, இதை இது பண்ணுங்க அப்படின்னு என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதே சமயத்தில் நான் வந்து அரகண்டும் கிடையாது. ஒரு படைப்பாளிக்கு அவருக்கான ஒரு சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அதை கரெக்டாக கொடுத்தா நான் பண்ணி கொடுப்பேன் நான் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ ஒரு ஒரு அவருடைய ஒரு படம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்கு விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துக்கிற சமயத்தில் இந்த படம் வந்து ஒரு ஆயுத பூஜை ரிலீஸில், ஆயுத பூஜை சமயத்தில் ரிலீஸ் ஆனால் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் லீவு கிடைக்கும். அந்த லீவில் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகும், நல்ல வசூலை கொடுக்கணும் அந்த ப்ரொடியூசர் விரும்புகிறாரு. அதே சமயத்தில் வந்து வெற்றிமாறன் அவருடைய அந்த குணம் தெரியும் அவருக்கு. வந்து குணம்னா என்னென்னா, அவர் ஒரு சீரியஸானவர், ஒரு வேலையில் இறங்கிட்டா அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, போஸ்ட் ப்ரொடக்ஷனாக ரொம்ப பார்த்து தான் பண்ணுவார். இருந்தாலும் வந்து அது சம்மந்தமாக வந்து நிறைய அட்வான்ஸ் வாங்கிட்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட. டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களாம் சார் இப்போ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு படம் வந்து செம்ம டாக்கில் வேறு இருக்குது. அப்போ மெதுவாக போய் இந்த ப்ரொடியூசர் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் எடிட்டிங்லேயே அல்லது இதுலேயே இருந்திருக்கார் அவர். போய் மெதுவாக அதை சொன்ன விதம் இருக்கு இல்லைங்களா, அப்படியே ஆரம்பித்து, தம்பி இது இதுக்கு இவ்வளோ செலவாயிடுச்சு, இது இதுவாகிடுச்சு, உங்களால் முடியும்னா நீங்கள் செஞ்சு கொடுங்க, முடியலன்னா பரவாயில்ல அப்படின்னு அவர் சொன்ன விதம் வந்து வெற்றிமாறன் சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னது என்னென்னா, சார் நீங்கள் ஷூட்டிங்கில் கூட நான் வந்து முன்ன பின்ன கொஞ்ச நாள் அட்ஜ கொஞ்சம் நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி எடுத்துருவேன். ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்பொழுது நான் கொஞ்சம் அது டைம் எடுத்துப்பேன் சார், ஏன்னா நல்லா வரணுன்ற ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்றதுக்காக ஓகே சார் இந்த ஆயுத பூஜைக்கு அதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாவது நாள் வந்து அவருக்கு டெங்கு ஃபீவர் வந்துருச்சு. டெங்கு ஃபீவர் வந்து மல மலர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. சரி வேணாம், அவரை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேணாம், ப்ரொடியூசர் சொல்லிட்டார், ஃபோர்ஸ் பண்ண வேணாம், எப்போ ரிலீஸ் ஆகுதோ எப்போ முடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உடனே அந்த அட்மிட் பண்ண வார்டிலேருந்து குளுக்கோஸ் பாட்டிலோடு அவர் கிளம்பி வந்துக்கிறார் வந்து vetrimaran வந்து. vetrimaran உட்காந்து விறுவிறுவிறுன்னு பண்ணுங்கன்னு சொல்ல ஆரம்பித்தோன்னே இவருக்கே நெகிழ்ந்து போயிட்டார். அந்த படம் அதே சொன்னபடியே வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு பெரிய கலெக்ஷன் அடிச்சது வந்து. இது வந்து கேட்டுக்கிட்டவர் வந்து கலைப்புலி தானு, படம் வந்து அசுரன். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர் இதை சொன்னார் இல்லைங்களா அந்த இன்டர்வியூவில், நான் அரகண்டு கிடையாது, அதே சமயத்தில் என்னை ஓவராக ஃபோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அதுதான் வந்து இதெல்லாம் மீறி தனுஷ் அதையே சொல்லியிருப்பார், நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த காலத்துலேருந்து தனுஷ் எனக்கு பழக்கம், அப்போத்துலேருந்து பழக்கம், அந்த பழக்கம் இன்றைக்கு வரைக்கும் தொடருது. அது வந்து ஒரு அண்ணன் தம்பிக்கான நட்பு, அதை தாண்டி ஒரு குரு சிஷ்யன் என்ன வேணாலும் வச்சுக்கலாம் வந்து. ஏன்னா இவர் அவ்வளோ காசு கேட்டார், இவ்வளோ இது கேட்டார், என்னென்னவோ தமிழ்லைன்லாம் வந்தது, நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், கடந்து போடலான்னு பார்த்தேன், ஆனால் வேணாம் அப்படின்றதுக்காக தான் அதை பேசியிருக்கேன்னாரு. இதெல்லாம் மீறி எனக்கு வந்து ஃபைனான்சியலாக இடையில வந்து ஒரு டைட்டான ஒரு நிலவரம் ஏற்பட்டப்போ நான் வந்து தனுஷ்கிட்ட அவர்கிட்ட ஒரு ப்ரொடியூசராக ஒரு தொகையை நான் கேட்டேன். அவர் ப்ரொடியூசராக நீங்கள் வந்து எனக்கு ஒரு அட்வான்ஸ் மாதிரியோ அல்லது ஒரு இதுவோ கொடுங்க, நீங்கள் நான் உங்களுக்கு படம் பண்ணி தரேன் அப்படின்ட்டு. இதே வேளையில் இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிம்பு, கலைப்புலி தானு, நான் மூணு பேரும் பேசின பிறகு மறுநாள் தான் தனுஷுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, ஏன்னா வட சென்னையோட ப்ரொடியூசர் அவர் தான், அவருக்கு தான் கண்டென்ட், அவர்கிட்ட தான் எல்லா ரைட்ஸும் இருக்குது. சார் இது மாதிரி வந்து ஒரு வட சென்னை டூவோ அல்லது வேறு ஏதோ ஒன்று நாங்கள் டிசைன் பண்ணுறோம், ஒரு வேளை வட சென்னை டூவாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு என்ஓசி கொடுங்க, எவ்வளோ பணம் உங்களுக்கு வேணும்னா, ஐயோ சார் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எங்கள் டீம் கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு என்ஓசி கொடுத்துறேன், பணம்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு பட்டவர்த்தனையாக இன்றைக்கி வந்து சொல்லிட்டார். காரணம் என்னென்னா, தனுஷோடைய வெற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த வெற்றியில் பெரும்பகுதி வெற்றிமாறனுக்கு உண்டு. ஏன்னா நீங்கள் முதல் படம் முதல் படம் வந்து பொல்லாதவன், அதுக்கு முன்னாடி வந்து தேசிய நெடுஞ்சாலைன்னு ஒரு கதை vetrimaran ரெடி பண்ணி தனுஷை வைத்து இயக்குவதாக இருந்தது. ஏதோ ஒரு காரணங்களால் அது பண்ண முடியாமல் போய் தான் அவருடைய நண்பர் மணிமாறன் அதை டைரக்ட் பண்ணார். அந்த படம் தான் உதயம் என்ஹெச் ஃபோர் அந்த படம். அதில் என்னென்னா, காளி வெங்கட் ஒரு தடவை ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு ஒரு காட்சி வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இங்கிலீஷ் கலந்து பேச வேண்டிய ஒரு சீனு எனக்கு வரவே இல்லை. வராதப்போ என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் அங்கே தான் ஸ்பாட்டில் வெற்றி இருந்தார். கான்ஃபிடண்ட்டாக பேசுங்க, நீங்கள் என்ன தோணுதோ கான்ஃபிடண்ட்டாக பேசுங்க, நான் வந்து டப்பிங்கில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது ரீடேக் மேலே ரீடேக் மேலே போனோன்னு வெற்றி விடவே இல்லை, நீங்கள் மறுபடியும் கான்ஃபிடண்ட்டாக பேசுங்கண்ணே அப்படின்னாரு. அதே போல் கான்ஃபிடண்ட்டாக பேசினேன், அது டப்பிங்கில் வேலையே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி vetrimaran மீது அத்தனை பேருடைய கவனம் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வீடியோவில் கூட ஒரு விஷயம் சொல்லிட்டார், வாடிவாசல் ஏற ஏறக்குறைய இல்லைன்ட்டாப்ல. அது காரணம் என்னென்னா, நடிகர்களுடைய பாதுகாப்பு, விலங்குகளுடைய பாதுகாப்பு, பொருட்செலவு, அதுக்குள்ளே போனோம்னா அவ்வளோ விஷயங்கள் ஆகும்னு அதை டீட்டெயிலாக பேசலை. இதெல்லாம் தாண்டி சிம்புவுடன் நான் பணியாற்ற போகிற படம் வடசென்னை டூ இல்லை, வேறொரு கதை தான் அப்படின்னு சொல்லாச்சு. ஏன்னா ராஜன் வகேரா ராஜன் வகேரான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராஜன் வகேரா அது வந்து ஜி ஃபைவ்ல ஒரு வெப் சீரிஸாக பண்ணுறதுக்கான ஐடியாலாம் அவருக்கு இருந்தது வந்து. இதெல்லாம் மீறி வெற்றிமாறனுடைய லைன் அப்னு ஒன்று இருக்குதுங்க வந்து, அதெல்லாம் எப்போ ஆரம்பிக்க போகிறதுன்னு தெரியல. குறிப்பாக தன்னுடைய மகன் சிறையில் இருந்த தன்னுடைய மகனை மீட்டெடுப்பதற்காக பல காலம் போராடி அந்த சிறைவாசலில் நின்று ஒரு வழியாக தன் மகனை மீட்டெடுத்த அந்த அற்புத தாய் அற்புதம்மாளுடைய பயோபிக்கை அவர் வந்து ஒரு படமாக எடுக்க போகிறார். அதுக்கெல்லாம் கூட ப்ரொடியூசர் ரெடி ஆகிட்டாங்க. வந்து இதுக்கு இடையில் வந்து ஒரு சில காலத்துக்கு முன்னாடி வந்து கமலஹாசனை சந்தித்து ஒரு பேசிட்டு இவர் படித்த வெற்றிமாறன் படித்த ஒரு நாவலை கமல்கிட்ட கொடுத்து, கமல் அந்த நாவலை படிச்சுட்டு, ஏன்னா அவர் படிக்கல பொழுது படிச்சுட்டு நாம் வந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வெயிட்டிங்கில் இருக்குது ஒரு பக்கம். அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பு படம் ஒன்றுன்னு சைமல்டேனியஸாக இன்னொரு படத்தையும் வந்து கலைப்புலி தானுக்கு அவர் பண்ணி தரப்போகிறார். இதுக்கிடையில் சமீபத்தில் ஒரு நம்ம இயக்குனர் ராமும் வெற்றிமாறனும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ராம் தான் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். வந்து அட்டகத்தி படம் அட்டகத்தி படம் ரிலீஸுக்கு முன்னாடி பல டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டருக்காரங்களாம் அந்த படத்தை போட்டு போட்டு யாரும் வாங்காமல் இருந்தப்போ அப்புறம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டரோடு சேர்த்து சில ப்ரொடியூசர்லாம் வந்து படம் பார்க்க வந்தாங்க. அதில் வெற்றிமாறனும் வந்து படம் பார்க்க வந்தப்போ வெற்றிமாறன் எப்போவுமே வந்து சத்தமாக சிரிக்கக்கூடிய ஒரு நபர், வந்து சீரியஸான நபர் கிடையாது. அதான் சொல்லியிருந்தார் வந்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட கோவமாக காட்டுறதெல்லாம் வந்து வெறும் ஆக்டிங் தான், அப்படி கோவமாக இல்லைன்னா வேலை ஆகாது, ஆனால் எனக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஹியூமர் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அட்டகத்தி படம் ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த பிரிவு தேட்டரில் ஒரு சத்தம் பலமாக கைத்தட்டி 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 ஒரு பெரிய சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது. யாருடைய சத்தம் எல்லாரும் பார்த்தா வெற்றிமாறனுடைய சத்தம். இவ்வளோ பெரிய டைரக்டர் இதையே வந்து கைத்தட்டி சிரிக்கிறாருன்னா படம் ஓகே தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து ஞானவேல் ராஜா அவர் தான் அந்த படத்தை வாங்கி வெளியிட்டார். அவர் சொன்னாராம் வெளியே வந்து, சார் நீங்கள் கண்டி சிரிக்கலைன்னா இந்த படத்தை நான் வாங்கியிருக்க மாட்டேன் அப்படின்னு. இதுதாங்க ஒரு நல்ல கலைஞனுக்கான ஒரு விஷயம். அப்படியே உட்காந்து உம்முன்னு இருந்துடாமல் அந்த இடத்துல அந்த படம் சிரிக்கிற படமாக இருக்குது, அந்த படம் அவருக்கு பிடிச்சிருக்குது, அதுவும் சென்னை ரிலேட்டடாக வர விஷயங்கள், ஏன்னா ராணிப்பேட்டைக்காரர் வெற்றிமாறன், அது எனக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து பிடிச்சி போச்சுன்னு. இதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது தான் வந்து ஒரு ஒரு படைப்பை இப்போ நீங்கள் வந்து விசாரணை படத்தினுடைய நாவல், ஒரு ஆட்டோ டிரைவர் தான் அவருடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை தான் எழுதியிருந்தார். அந்த நாவலை படிச்சுட்டு நீங்கள் விசாரணை படம் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் தொடர்புனா வந்து இது எப்படி அந்த ஆள் திரைக்கதையாக பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தோணும். வந்து அந்த படம் அந்த படம் வந்து விசாரணை படம் பெர்லின் திரைப்பட விழாவில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஸ்க்ரீன் பண்ணப்போ அதை எழுதின மூலக்கதை எழுதின அந்த நாவலாசிரியர் ஆட்டோ டிரைவர் அவரை கூட்டு போயிட்டார் பெர்லினுக்கு. கூட்டு போயிட்டு அந்த படத்தை எழுந்து நின்று கை தட்டியிருக்காங்க. கை தட்டின உடனே வெற்றிமாறன் இவர் தான் அந்த கதைக்கான நாயகன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே நிறுத்தியிருக்காரு, அங்கே கௌரவப்படுத்தியிருக்காரு. இதுதான் வெற்றிமாறனுடைய குணம். எப்படியாப்பட்ட ஒரு படைப்பாளி, அந்த படைப்பாளியை நாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற பொழுது தனுஷ் எந்த அளவுக்கு புரிஞ்சிருப்பார் வந்து. ஏன்னா பொல்லாதவன்லேருந்து அவ்வளோ ட்ராவல் பண்ணிக்கிட்டு வராரு. ஒரு நல்ல இயக்குனரை ஒரு இருபது கோடி பதினஞ்சு கோடி அஞ்சு கோடி ரூபாய்க்கெல்லாம் வந்து அந்த அந்த இதை முறிச்சிக்க முடியுமா? அப்படி அவர் கேட்டு சரி கொடுத்துட்றாங்கன்னு சொன்ன பிறகு திரும்ப வெற்றிமாறன் போய் படம் பண்ணுவாரா அப்படின்ற விஷயம். இதில் ஒரே சின்ன ஒரு விஷயத்தை இதோட சொல்லிட்டு போகணுன்ற ஒரு விஷயம் தான் அது. என்னென்னா கவிதாலயா ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து ரஜினியை வச்சு படம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணாங்க. ப்ரொடக்ஷன் அப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. நெற்றிக்கண் படத்துக்கு போயிட்டு இவர் பிரமிட் நடராஜன் போய் பேசுகிறார். அவர் தான் வந்து அப்போ ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். பேசுகிறப்ப ரஜினி என்ன பண்ணுறார், கே பாலச்சந்தர் படம் அப்படின்னு பத்து பைசா வேணான்றாராம். இல்லை இல்லை வேணாம் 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 சார் வேணாம் சார்னு. இல்லைங்க ரஜினி, நீங்கள் பாலச்சந்தர் சார் மேலே உள்ள அபிப்பிராயத்தில் நீங்கள் அந்த அன்பில் நீங்கள் எதுவுமே வேணான்னு சொல்லலாம். அடுத்தடுத்த படங்கள் நாங்கள் பண்ண போகிறோம், அடுத்த படத்துக்கு உங்ககிட்ட வந்து எப்படி எங்களால் நிற்க முடியும், அதெல்லாம் கிடையாது. ஒரு கமர்ஷியல் படங்கள்லாம் நாங்கள் தொ தொடர்ந்து பண்ண போகிறோம், உங்களையும் வச்சு நிறைய படங்கள் பண்ண போகிறோம், உங்களுக்கான ரெமுனரேஷன் என்னன்னு வந்து நாங்கள் வந்து ஏவிஎம்மில் விசாரிச்சிட்டோம், அதை வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாரு வந்து. இப்படி இருக்கிற ஒரு நிலைமை தான் வந்து. இப்போ தனுஷ் வந்து இத்தனை கோடி கொடுத்து தான் ஆகணும்னு vetrimaran குடுமியை பிடிச்சி இது பண்ணாருன்னா, vetrimaran வந்து அடுத்து தனுஷ் வச்சு படம் பண்ணுவாரா? என்னதான் மனித இயல்பு தான் நாங்கள் வந்து அதை தனுஷே பண்ணுவாரான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அவருக்கு வந்து அந்த கோடியெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் வந்து. இன்னைக்கு vetrimaran படத்தில் நடிக்கிறதுக்கு அவ்வளோ பேர் க்யூவில் நிற்கிறாங்க வந்து. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை. vetrimaran ஒரு தெளிவான ஒரு வீடியோவை போட்டு இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.